வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு எழுதிய அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு எப்படி இருந்ததுன்னு ஏற்கனவே ரெண்டு வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த காணொலியில கல்லூரி உதவி பேராசிரியர் தமிழ் பாடம் எழுதினவங்களுடைய கட் ஆஃப் எப்படி இருக்கும், கட் ஆஃப்னு சொல்ல முடியாது, நேர்முக தேர்வுக்கு எத்தனை மதிப்பெண் எடுத்தா போலாம் அப்படிங்கிறது எங்களுடைய மாணவர்கள் கொடுத்த தரவுகளினுடைய அடிப்படையில ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மதிப்பெண் ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்திருந்தா போதும், கண்டிப்பா நேர்முக தேர்வுக்கு போகலாம். இது எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்ல வந்து ஒரு நூறு கேள்வி எழுதியிருந்தீங்கன்னா எப்படி எழுதியிருந்தாலும் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது வரைக்கும் எழுதியிருப்பீங்க. இப்ப நாங்க இந்த ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் ரேங்கு செகண்ட் ரேங்கு எடுத்தவங்க மேக்சிமம், அதாவது லாஸ்ட் பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செலக்ட் ஆனவங்க, யூஜிடிஆர்பியில செலக்ட் ஆனவங்க, இப்ப ரீசெண்டா பிஜிடிஆர்பியில சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு கிட்டத்தட்ட அவங்க state rank holders, state first எடுத்தவங்க, கிட்டத்தட்ட ஸ்டேட் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு இருபத்தி அஞ்சு ரேங்க் உள்ள எடுத்தவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு முப் முப்பது நாற்பது பேர் கொடுத்த தரவுகள். இதுல எங்ககிட்ட படிச்சவங்களும் இருக்காங்க. எங்ககிட்ட படிச்சவங்க கிட்டத்தட்ட ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இதுல ஒரு மூணு நாலு பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்ல ஒரு தொண்ணூறு கொஸ்டினுக்கு ஒரு தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் ஆன்சர் கீ வந்து எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. எல்லாமே வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி வரைக்குமே இது வெப்சைட்ல போய் பார்த்தது, இன்டர்நெட்ல பார்த்தது, தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியுடைய வெப்சைட்டு, விக்கிபீடியா, அப்புறம் புத்தகம், இந்த தரவுகளினுடைய அடிப்படையில ஒரு தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் எக்ஸாக்டா ஹண்ட்ரட் கண்டுபிடிக்க முடியல, ஓப்பனா சொல்லிடுறோம். அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது மார்க், அதிகபட்சம் ஒரு அறுபத்தஞ்சு வரைக்கும் சொல்றோம் சொல்றாங்க. அப்ப நம்ம ஐம்பதுல இருந்து அறுபது வரைக்கும் நம்ம நான் ஏற்கனவே சொன்ன அறுபதுக்கு மேல அறுபது வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்ட்டு. சரி, நெக்ஸ்ட் வந்து இந்த கட்டுரை எழுதுனது மெயின் இம்பார்ட்டன்ட் திங். மதியானம் எழுதுனதுல கட்டுரை யார் நல்லா எழுதியிருக்காங்க? மேக்சிமம் எழுத கிடையாது சார், நான் ஓப்பனா சொல்றேன்.
ஈவன் இதுல ஸ்டேட்ல இந்த பிஜிடிஆர்பில ஒரு மூணாவது நாலாவது ரேங்க் எடுத்தவங்க, ரெண்டாவது எடுத்தவங்க போன, அது நான் திருப்பி திருப்பி சொல்ல, அதாவது ஸ்டேட் ரேங்க் ஹோல்டர்ஸ் எல்லாமே தமிழ்ல நல்லா வெல் எஸ்டாப்ளிஷ்டு இருக்கிறவங்க கூட கட்டுரை வந்து தடுமாறி இருக்காங்க. இவங்க அவங்க கொடுத்த கமெண்ட் என்னன்னா, சார் அடிப்படை உரிமைகள்னு கேட்டிருந்தா எழுதியிருக்கலாம், பட் இந்த அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. இன்னொன்னு ஒப்பிட்டு வேறுபடுத்தி காட்டுங்கிறப்ப அந்த கேள்வி எனக்கு முழுசா எழுத முடியாது, அதனால அதை விட்டுட்டேன். அடுத்த கேள்வி எழுதும்போது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வரைக்கும் இந்த இந்திய தேசிய இயக்கம் எப்படிடா வெகுஜன இயக்கமா மாறினது எனக்கு அந்த கோர்வையா எழுத தெரியாததுனால விட்டுட்டேன். அப்புறம் வந்து இந்த எக்கனாமிக்ஸ் சுத்தமா வந்து இந்த தொழில் கொள்கையும் தொழில் கொள்கையும் தெரியாது, நிதி கொள்கையும் தெரியாது, பன்னாட்டு கொள்கையும் தெரியாது, அது என்னன்னே தெரியாம அதை நம்மளால தொட முடியாது. அடுத்தது வந்து ஐந்து விதமான திட்டங்கள்ல ரெண்டு திட்டம் மூணு திட்டத்துக்கு மேல தெரியல, அஞ்சும் எனக்கு கம்ப்ளீட் கிடையாது. அப்புறம் இ காலேஜில் இருந்தேன்னா எனக்கு ஸ்கூல் லெவல்ல தான் தெரியும். இதுதான் மேக்சிமம் கொடுத்த ரிப்ளை. இவங்க எல்லாமே வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸ். நான் சொல்றதுல பாதி பேர் வந்து பிஜி யூஜில வேலைக்கு போன கவர்மெண்ட் டீச்சர்ஸ் கொடுத்த ஒப்பீனியன், கொடுத்த வாக்கு மூலம்னே சொல்லலாம். அவங்களுடைய வாக்கு மூலங்களுடைய படி, அவங்களுடைய பதிவுகளின்படி, அவங்களுடைய தரவுகளின்படி பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு கொஸ்டின்ஸ்ல நான் திட்டங்கள் எழுதுனேன் சார், ஆனா எனக்கு இந்த திட்டங்கள் தோற்றுவித்த நாள் தெரியல, மாதம் தெரியல, வருடம் தெரியல, எந்த இடத்துல தோற்றுவித்தான்னு தெரியல, ஏதோ ஓரளவு தெரிஞ்சுது, இது ரெண்டரை பக்கம் மூணு பக்கம் மேல எழுத முடியல அப்படின்னு சொன்னதுதான் அதிகம். மேக்சிமம் திட்டங்கள் எழுதியிருக்காங்க. அப்ப அந்த ஐம்பதுக்கு எவ்வளவு மார்க் போடுவாங்க அது தெரியல, அது கன்ஃபார்மா யாருக்கும் தெரியல. எழுதுற யாரும் எனக்கு தெரிஞ்சு ஐயா அரிஸ்டாட்டில் எங்க கிட்ட படிச்சவர், அவர் கொடுத்த தரவுகள் ஐயா நாலு வந்து ஃபுல்லா எழுதிட்டேன். இல்லம் தேடி கல்வி திட்டம், நான் முதல்வன் திட்டம், கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டம், இன்னொரு திட்டம். அந்த காக்கும் விவரங்கள் மட்டும் எனக்கு சரியா தெரியல. நாலு வந்து கிட்டத்தட்ட ஒரு பக்கம் ஃபுல்லா ஏற்கனவே அவர் வந்து ஒரு ஆசிரியர், முதுகலை ஆசிரியர், இந்த திட்டத்தை பத்தி ஏற்கனவே எனக்கு பரிச்சயமா இருக்கு. அதே மாதிரி குழந்தை தெரசா இந்த பிஜிடிஆர்பில செலக்ட் ஆன பொண்ணு சொன்னது, ஐயா நான் அரசியல் அடிப்படை உரிமைகள் அப்படியே ஆர்டிக்கல் போட்டு ஆர்டிக்கலுடைய சப் கிளாஸ் போட்டு ஃபுல்லா தரவா வெங்கடேசன் புக்ல எப்படி இருந்தது. ஏன்னா இந்திய கான்ஸ்டியூஷன் இந்திய அரசியலமைப்பு வெங்கடேசன் ஐயா எழுதின புத்தகம், அந்த புத்தகத்துல தான் நான் படித்தேன். அப்படியே அரசியலமைப்பு அரசு அடிப்படை உரிமைகளும் அரசு வழிகாட்டி முறைகளும் எழுதினேன். ஒரு ஒரு நாலஞ்சு பாயிண்ட் தான் வேறுபடுத்தி காட்டினேன். அதுவும் கொஞ்சம் ஓரளவு முழுமைதான். அப்புறம் கமலினி கமலி அப்படிங்கிறவங்க இந்த பிஜியில செலக்ட் ஆனவங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து இருபது பேர் சொன்னதுல கொஞ்சம் எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்தது, நல்லபடியா எழுதியிருக்காங்கன்ட்டு. எப்படி பார்த்தாலும் இவங்க கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த ஃபீட்பேக் படி பார்க்கும்போது இருபத்தஞ்சு மார்க் எடுத்துக்கலாம். இதுல ஐம்பதுக்கு இருபத்தஞ்சு எடுத்துக்கலாம். அதுல வந்து ஒரு ஐம்பது மார்க் எடுத்துக்கலாம். சரி, ஐம்பது கொஸ்டின் எடுத்துக்கலாம். அப்ப ஐம்பது கொஸ்டின் இன்டு ஒன்றரை வந்து எழுபத்தஞ்சு பிளஸ் இருபத்தஞ்சு, இரநூறுக்கு ஒரு நூறு மார்க் இருந்தா கண்டிப்பா போகலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நூத்தி இருபதுல இருந்து இப்ப நான் சொல்ற பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா அரிஸ்டாட்டில் எல்லாம் ஒரு நூத்தி இருபது, குழந்தை தெரசா, கமலி, அப்புறம் சம்பத்குமார்னு ஒருத்தர், செல்வராஜ், யூஜிடிஆர்பியில ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க, இவங்கெல்லாம் வந்து ஈகாலஜி வந்து எக்ஸலண்டா எழுதியிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ஒரு நூத்தி இருபதுக்கு மேல ஸ்கோர் பண்ண வந்து வாய்ப்பு உண்டு. அதனாலதான் நான் ஓப்பனா நான் பேர் சொல்லியே பழகிட்டேன். மேக்சிமம் நான் பேர் சொன்ன பேர் எல்லாமே போன பிஜி, யூஜிடிஆர்பி, இப்ப நடந்த பிஜிடிஆர்பி, தமிழ் வளர்ச்சி துறையில இவங்கெல்லாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவாங்கன்னு சொன்னவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அதே மாதிரி இப்ப நான் சொன்னவங்க பேரெல்லாம் வர்ற வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அது இல்லாம உங்களுக்கு வந்து இந்த எப்படின்னா வந்து உங்களுக்கு இன்டர்வியூ முடிச்ச பின்னாடி தான் உங்களுக்கு மதிப்பெண்ணே தெரியும். டிஎன்பிஎஸ்சியில் எப்படி பண்றாங்களோ அதே மாதிரி தான் சிலதெல்லாம் போட்டு குழப்பி விடுறானுங்க. அதே மாதிரி இன்டர்வியூக்கெல்லாம் தமிழ்ல தான் சார் கேட்பாங்க. ஜிகே எல்லாம் தயவு செய்து இதே ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, ஜிகேக்கு இன்டர்வியூக்கு என்ன படிக்கணும்னு. சார் நாங்க இந்து சமய அறநிலையத்துறைக்கு கிட்டத்தட்ட இருபது வருஷமா நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இன்டர்வியூக்கு குரூப் ஒண்ணுக்கு இன்டர்வியூ சொல்லித்தரேன் சார். குரூப் ஒண்ணு வேற, இது வேற. இந்து சமய அறநிலையத்துறைக்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்து நான் நான் ஒருத்தன் தான் தமிழ்நாட்டுல வாத்தியார். நீங்க வேணா யூடியூப் சேனல்ல பாருங்க, ஒன்னு தான் வரும் அந்த இது. நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட் கிரேடு ஒன்று. அதே மாதிரி தமிழ் வளர்ச்சி துறையில எங்ககிட்ட எட்டு இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு. எட்டு பேர் வேலைக்கு போனோம். மொத்த போஸ்டே பதிமூணு பேர். அவங்கள கூட நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். தமிழ்ல மட்டும்தான் சார் கேட்பாங்க. அதாவது தெரியாத்தனமா ஜிகே எல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காதீங்க சார், சங்கடமா இருக்கு. அதே கேட்காதீங்க, தமிழை மட்டும் படிங்க. வேற யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு லேட்டஸ்டா தமிழ் வளர்ச்சி துறையில இன்டர்வியூ போனாங்க, அது டிஎன்பிஎஸ்சி தான் நடத்துனது. அவங்களுக்கு இத்தனைக்கும் நூறு கேள்வி, உங்களுக்கு மேட்ச் ஐம்பது மார்க், அவங்களுக்கு நூறு மார்க் வந்து ஜிகேல இருந்தது. கணக்கெல்லாம் இருந்தது அவங்களுக்கு இருபத்தஞ்சு.
ஃபர்ஸ்ட் குரூப் ஸ்டாண்டர்டு அவங்களுக்கு ஒருத்தருக்கு கூட இந்திய வந்து பொருளாதாரத்தின் தந்தை யாரு, இது பிளாசி யுத்தம் எப்படி நடந்தது, இப்படி எல்லாம் கேட்கல. நோபல் பரிசு வாங்கினேன்னு யாரும் கேட்கல. வேணா அந்த எட்டு பேர் நம்பரையும் போர்டில் எழுதி போடுறேன். நீங்க இது விஜய் பாண்டியன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்கும் தெரியும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவர். அது நம்பர்லாம் இருக்கும். கனிமொழின்னு எங்க ஸ்டூடெண்ட்டு, அவங்கள வந்து பாருங்க யூடியூப்ல ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்காங்க. இப்ப தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனரா இருக்காங்க. அவங்களெல்லாம் கேட்டு பாருங்க எப்படி கேள்வி கேட்டாங்கன்ட்டு. அதனால தப்பா வந்து எதையுமே வந்து யாரும் எதுவும் சொல்லி குழப்பாதீங்க. நேர்முக தேர்வுல கண்டிப்பா தமிழ்ல தான் வந்து கேட்க கேட்பாங்க. சரிங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு மாசம், இப்ப வந்து என்ன டிசம்பர் வந்து முப்பத்தி ஒண்ணுன்னா பிப்ரவரி மாசம்லாம் மேக்சிமம் ரிசல்ட் இதெல்லாமே வந்துடும். ரிசல்ட் வந்தோடனே நாம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும்.